வாழ்க்கைக்கான வார்த்தை என்ற இந்த வலை ஒலிபரப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை முழு வேதாகமத்தையும் உள்ளடக்கிய ஒரு தினசரி தியானமாகும்.
ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்றாம் வசனத்தில் தேவன் நோவாவையும் அவனுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கின்றோம். பூமியில் உள்ள சகல மிருகங்களையும் ஆகாயத்தில் உள்ள பறவைகளையும் பூமியில் நடமாடுகிற சகல ஜந்துக்களையும் சமுத்திரத்தின் மச்சங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அவருடைய கரத்திலே கொடுக்கின்றார். பெருவெள்ளத்திற்கு முன்பதாக இந்த பூமியானது சகல விதமான கொடுமையினாலும் பாவத்தினாலும் கரைப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். தேவனானவர் இந்த பூமியை அதனுடைய எல்லா கரையிலிருந்தும் நீக்க, சுத்திகரிக்க அந்த ஜலப்பிரளயத்தை உபயோகப்படுத்தினார். இப்பொழுது ஜலப்பிரளயம் முடிந்து ஒரு புதிய ஆரம்பம் வந்திருக்கின்றது. இப்பொழுது ஆண்டவர் பூமி முழுவதையும் நோவாவுக்கும் அவனுடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்கின்றார். இது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். இதற்கு முன்பதாக ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் இந்த பூமியையும் படைப்பையும் அவர்கள் கையில் கொடுத்தார். ஆனால் அவர்களோ கீழ்ப்படியாமையினாலே உலகத்தில் பாவத்தை கொண்டு வந்தார்கள். இப்பொழுது ஆண்டவர் நோவாவோடும் அவருடைய குடும்பத்தாரோடு கூட ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் அவர் எடுக்கின்றதை பார்க்கின்றோம். மனிதனுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் பொல்லாதவைகளாக இருக்கின்றது. மனிதனை படைத்ததற்காக மனஸ்தாபப்பட்ட அதே தேவன் இப்பொழுது கிருபையாக நோவாவுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் இத்தனை பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். அவர்களாலேயும் இந்த ஆசீர்வாதத்தை தவறாக பயன்படுத்தி எல்லாவற்றையும் அழித்து போட முடியும் என்று ஆண்டவர் அறிந்திருந்தாலும் தேவன் கிருபை உள்ளவராக இதை செய்தார். நோவா தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை சரியாக உபயோகப்படுத்துவாரா? எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் கூட ஆண்டவர் அநேக வாய்ப்புகள், திறமைகள், வரங்களை கர்த்தர் கொடுத்திருக்கின்றார். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக கொடுத்திருக்கின்றார். நீங்களும் நானும் தேவனம் கொடுத்த நேரத்தையும் வாய்ப்புகளையும் வரங்களையும் நல்ல உக்கிரானக்காரர்களாக பயன்படுத்துவோமா? நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று நோவாவுக்கும் அவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் சொன்னார். ஆசீர்வாதங்களோடு கூட நமக்கு பொறுப்புகளும் வருகின்றது. தேவன் நோவாவுக்கு விசேஷமான பொறுப்புகளை கொடுத்திருந்தார். விசுவாசிகளாகிய நாம் அநேக நேரத்தில் ஆசீர்வாதங்களை பற்றி மட்டும் யோசிக்கின்றோம். ஆனால் ஆசீர்வதிக்கப்பட்ட எந்த மனுஷனும் பொறுப்பை பெற்றவனாயிருக்கின்றான். நீங்கள் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள் என்று இயேசு நமக்கு போதித்தாலும் அதே நேரத்தில் உலகத்துக்கு வெளிச்சமாகவும் உலகத்திற்கு உப்பாகவும் இருக்க வேண்டும் என்று நம்முடைய பொறுப்பை பற்றி பேசினார். பிதாவினுடைய நாமத்திற்கு மகிமை கொண்டு வரும்படியாக நற்கிரியைகளை நாம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு சொன்னார். கிறிஸ்தவர்கள் அநேகர் என்ன செய்யக்கூடாது என்பதில் மிகுந்த கவனமாக இருக்கிறார்கள்.
எப்படிப்பட்ட பாவங்களில் ஈடுபடக்கூடாது என்பதை குறித்து கவனமாக இருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவ விசுவாசிகள் செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து கவனமாக இருக்கிறார்களா? நம்முடைய அனுதின பொறுப்புகள் என்ன? நம்முடைய குடும்பத்திற்கு, நம்மளுடைய சபைக்கு, தேவனுடைய ராஜ்யத்திற்கு, தேவனுடைய மக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய பொறுப்புகள் என்ன? நாம் என்ன செய்ய வேண்டும்? எதை செய்து கொண்டே இருக்க வேண்டும்? அடுத்தபடியாக நோவாவுக்கு ஆண்டவர் கட்டளைகளை கொடுத்தார். பாருங்கள், உலகத்தின் மக்களுடைய கொடுமைதான் இந்த ஜலப்பிரளயத்தை கொண்டு வந்தது. இப்பொழுது நோவா இரத்தம் சிந்துதலை குறித்து மிக கவனமாக இருக்க வேண்டும். மிருகங்களின் இரத்தத்தை கூட குறித்து கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இரத்தத்தில் தான் ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் தேவனுக்கு உரியதாக இருக்கின்றது. தேவனே எல்லா ஜீவனுக்கும் அதிகாரியாக இருக்கின்றார். ஆகவே ஒவ்வொரு முறை நோவா ஒரு மிருகத்தை கொல்லும்போது தேவன்தான் அந்த ஜீவனுக்கு சொந்தக்காரர் என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். ஆகவே இரத்தத்தை அவன் தொடக்கூடாது. சாப்பாட்டிற்காக ஒரு மிருகத்தை கொல்லும்போது அந்த இரத்தத்தை எல்லாவற்றையும் கீழே வடித்து விட வேண்டும். மனித இரத்தத்தை குறித்து நோவா இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். மனித இரத்தம் சிந்தப்படவே கூடாது. தேவன் நிச்சயமாய் அவனிடத்தில் கணக்கு கேட்பார். ஏன் மனிதர்களுக்கு மாத்திரம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது? ஆறாம் வசனம் சொல்லுகிறது, மனுஷன் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டபடியால் என்று பார்க்கின்றோம். தேவனுடைய படைப்புகளில் மனிதன்தான் மிகவும் விசேஷமானவன். நீங்களும் நானும் கூட மனிதன் தேவனுடைய சாயலில் உருவாக்கப்பட்டிருக்கின்றபடியினால் அவனுக்கு கொடுக்க வேண்டிய கனம், மரியாதை, இடத்தை நாம் கொடுக்க வேண்டும். காயினை போல மனிதர்களை கொல்லுவதோ இல்லாவிட்டால் அவர்களை சபிப்பதோ தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். ஜீவனை கொடுப்பதும் ஜீவனை எடுப்பதும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அது நம்முடைய கரத்தில் இருக்கக்கூடாது. அடுத்தபடியாக தேவன் நோவாவுக்கு தான் என்ன செய்வேன் என்று வாக்குறுதிகளை கொடுத்தார். ஒன்பதாம் பத்தாம் வசனத்தில், நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததியோடும் உலகத்தின் சகல படைப்புகளோடும் என் உடன்படிக்கை ஏற்படுத்துகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். இனி ஒருபோதும் உலகத்தையும் படைப்பையும் நான் வெள்ளத்தினாலே அழிக்க மாட்டேன் என்று தேவன் வாக்குறுதி கொடுத்தார். இதற்காக தேவன் பதிமூன்றாம் வசனத்தில் தன்னுடைய வில்லை அடையாளமாக வானத்தில் வைத்தார். ஒவ்வொரு முறை தேவன் வேதத்தில் தன்னுடைய உடன்படிக்கை செய்யும் போது ஒரு அடையாளத்தை கொடுத்தார். ஆபிரகாமின் சந்ததியை அவர் தெரிந்து கொண்டார் என்பதற்கு அடையாளமாக விருத்த சேதனத்தை கொடுத்தார். தேவன் தம்முடைய பிள்ளைகளை சுத்திகரித்திருக்கின்றார் என்பதற்கு அடையாளமாக ஓய்வு நாளை ஆண்டவர் கொடுத்தார். இன்றைக்கு நாமும் அவருடைய கிருபை பெற்றிருக்கின்றோம் என்று அடையாளப்படுத்தும்படியாக ஞானஸ்நானத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். நோவாவுக்கு இந்த உலகத்தை நான் நேசிக்கிறேன், மனிதர்களுடைய வளர்ச்சி அவருடைய நல்வாழ்வை நான் விரும்புகிறேன் என்று உணர்த்தும்படியாக ஆண்டவர் வானவில்லை ஒரு அடையாளமாக நோவாவுக்கு கொடுத்தார். இப்பொழுது நம்பிக்கையோடு கூட நோவாவும் அவனுடைய பிள்ளைகளும் இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து அவர்கள் சமாதானமாய் தேவனுடைய பாதுகாப்பின் கீழே வாழ முடியும். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒரு கஷ்டமான துக்கமான நிலைமையில் முடிவடைகின்றது. தேவனோடு நடந்த இதே நோவா, பேழை குறித்து தேவன் சொன்ன எல்லா காரியங்களையும் சரியாக கீழ்ப்படிந்து செய்த அதே நோவா, கர்த்தருக்காக பலிபீடம் கட்டி பலியை செலுத்தின அதே நோவா, தேவனுடைய உடன்படிக்கையின் வாக்குறுதியை பெற்ற நோவா இப்பொழுது குடித்து வெறித்து வஸ்திரம் இல்லாமல் தன்னுடைய வீட்டில் படுத்து கொண்டிருக்கின்றான். உலகத்தை ஆள வேண்டியவன் இப்பொழுது மதுபானத்தினால் ஆளப்பட்டிருக்கின்றான். நண்பர்களே, நம்முடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய சோதனையாக வர முடியும். பாருங்கள், நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் வெள்ளத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டார்கள். ஆனால் ரட்சிப்பு வேறே, மாற்றம் பெற்ற வாழ்க்கை வேறே. நோவாவின் மகனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை தவறான விதத்தில் பார்த்து அதை வெளியே போயும் சொன்னான். நோவாவோ காமின் குமாரனாகிய கானானை சபித்தார். தகப்பனாகிய காம் தானே பாவம் செய்திருக்கும் போது ஏன் கானானை சபிக்க வேண்டும்? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இங்கே ஒரு செய்தி கொடுக்கப்படுகின்றது. கானானியர்கள் தான் அவர்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருந்தார்கள். அவர்கள் இப்பொழுது கானானியர்களை குறித்து மிக கவனமாக இருக்க வேண்டும். சரித்திரபூர்வமாய் பார்க்கும்போது இந்த கானானியர்கள் பாலியல் கட்டுப்பாடற்ற வேறுபாடான வழிமுறைகளுக்கும் குடிபோதையினால் நிறைந்த அவருடைய மத சடங்குகளுக்காகவும் அறியப்பட்டிருந்தார்கள். லேவியராகமம் பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் வாசிக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னதை கவனித்து பாருங்கள். நீங்கள் குடியிருந்த எகிப்து தேசத்தாருடைய செய்கையின்படி செய்யாமலும், நான் உங்களை அழைத்து போகிற கானான் தேசத்தாருடைய செய்கையின்படி செய்யாமலும், அவர்களுடைய முறைமைகளின்படி நடவாமலும் இருங்கள் என்று ஆண்டவர் எச்சரிக்கின்றார். தொடர்ந்து நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் பாலியல் கடுத்த எல்லா விதமான தாறுமாறான பழக்க வழக்கங்களை குறித்து கானானியர்கள் செய்ததாக அங்கே சொல்லப்படுகிறது. தேவனுடைய பரிசுத்த மக்கள் அவைகளை குறித்து கவனமாயிருந்து அவைகளை கற்றுக்கொள்ளக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆகவே செய்தி மிகவும் எளிமையானதுதான். கானானியருடைய தகப்பனார் காம் தேவபக்தி இல்லாத கிரியைகளை செய்தார். காமினுடைய பாவம் அவனுடைய பிள்ளைகளால் பின்தொடரப்பட்டது. கானானியர்கள் அவைகளை பின்தொடர்ந்தார்கள்.
நீங்களும் நானும் கூட நம்முடைய நண்பர்கள், நம்முடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர், ஏன் நம்முடைய குடும்பத்தாருடைய பாவ முறைகளையும் பின்பற்றாதபடிக்கு கவனமாக இருக்க வேண்டும். தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார், நேரத்தையும் வாய்ப்புகளையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அது எவ்வளவு குறைவாக இருந்தாலும் தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த தவறாமல் இருப்போமா?
நேயர்களே, இந்நிகழ்ச்சியை கேட்டதற்காய் நன்றி. மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்துடன் வாழ்க்கைக்கான வார்த்தையில் நாளை சந்திப்போம்.